ஒரு இடத்தில் உங்களுடைய மனம் குவியுமானால் அது பிறகு கலைந்து அத்வைதம் துவைதமாகும். இது இயற்கை தானே அப்படின்றப்ப உருவம் கலைந்து அருவமாகும். ஆனா vallalar எதுக்கு வந்தாருன்னா, vallalar வந்து யதார்த்தமா வந்தார். அப்ப இறைவனாவே நான் வாழ்றேன்னு சொன்னார். இதுல என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, அவர் கும்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐயகோ இந்த மக்களை நினைத்து நான் பரிதாபப்படுகிறேன். பிரணவ தேகம், சுத்த தேகம், ஞான தேகம்னு சொல்லி மூன்று நிலைகளை vallalar சொல்றாரு. அவர் இருக்கும்போதே 31 வயசுலேயே அவருடைய பிரணவ தேகத்துல இருந்து ஞான தேகத்துக்கு மாறிட்டார், ஒளி தேகமா மாறிட்டார். அங்க பார்த்தவங்க எழுதுறாங்க, நான் வந்து உள்ள வந்து உள்ளிடற்ற உடலை தான் பார்த்தேன், வெறும் மேல இருக்கக்கூடிய அந்த அந்த உடையை மட்டும் தான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாம இப்ப படத்துல பார்க்கணும் இல்லையா, அது கற்பனை தான். இந்த இது வரை தூரம் துணி போட்டு மூடிருக்காங்க இல்லையா, அவ்வளோலாம் இருக்காதான், சும்மா துணி இருக்குமா, ஒரு சும்மா கேப் இருக்குமா. இந்த அதுல ஒரு குழந்தையை தூக்கி மடியில உட்கார வைக்கிற மாதிரி சும்மா உட்கார வச்சிருக்கிறாரு, சும்மா பேசியிருக்கிறார். பேசுறப்ப அந்த குழந்தை உள்ள பாக்குறப்ப ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஓடி போய் அவங்க பாட்டிட்டே அவர்கிட்டே சொன்னதாகவும் அந்த போது vallalar பல இடங்கள்ல பார்த்தவங்க அவருக்கு தேகம் இல்லை, ஆனா அவருடைய பாடல்களே அதை எழுதிக்கிறார்.
வணக்கம். இன்று நம்முடன் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும்.
சார், இப்போ தைப்பூசம் தமிழ் பாரம்பரியத்தில் மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் இருக்குது. நம்ம தைப்பூசம் முருகருக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விழாவோ அதே நேரத்தில் நம்ம வள்ளலாரை வந்து இந்த நாளில் நினைவு கூறணும். thaipoosam vallalar அந்த கனெக்ட் என்ன சார்?
இந்த சூரியன் என்பது இறைவனை போல. இந்த இறைவன் தன்னுடைய எக்ஸ்ட்ரீம் அப்ப என்னன்னா கீழ்நிலை, தெற்குங்கிறது கீழ்நிலை. அப்ப நமக்கும் இந்த இறைவனுக்கும் நம்மளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கு. இந்த ரிலேட்டிவிட்டியில அவர் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு இறங்கி வருகிறார். எங்க தெற்குக்கு வந்துட்டார், எண்டுக்கு வந்துட்டார், என்டையர் தெற்குக்கு வந்துட்டார். இப்போ அதுக்கு நேர் வடக்கு மேல் நோக்கிய இடத்துல நீங்க இருக்கீங்க. சந்திரன்றது நாம், சரிங்களா, ஜீவாத்மா. இது ரெண்டும் நேர்கோட்டில் பயணிக்கும். இது அக்னியாகிய சூரியனும் மனமாகிய சந்திரனும் நேர்கோட்டில் நிற்கும்போது இதுக்கு இடையில jothi தெரியும், அறிவு விளக்கமாக இருக்கும். அறிவு விளக்கம் அப்படிங்கிறத எல்லா பேரும் அக்னி ஜோதிங்கிறத வந்து பிரகாசம்னு சொல்றதை வந்து பிரைட்னஸ் அப்படிங்கிறத அறிவை தான் சொல்றாங்க. அப்போ உண்மை அறிவு, இயற்கை அறிவு, நம்ம எதற்காக பிறந்தோன்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் தைப்பூச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடுவுல jothi எரியும், இந்த பக்கம் சூரியன் மறையும், இந்த பக்கம் சந்திரன் தெரியும். அப்போ மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்குள்ள ஆன்ம அனுபவம் விளங்கும்னு சொல்றாங்க. இப்போ ஆன்ம அனுபவம்னே இதுக்குள்ள நம்மளுடைய சூரியன் ஒரு அனுபவம் இருக்குங்க. கண்ணை சூரியன் சொல்றாங்க, இடகலையை சூரியன் சொல்றாங்க, வலகலை, அப்போ பிங்களை, சுழுமுனை, இதெல்லாம் சூரியன் சந்திரன் பிரித்து சூரிய கலை சந்திர கலைன்னு சொல்லி இந்த படமெல்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க உடம்புக்கு, ஓகேங்களா. இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கனால இந்த சந்திரனும் சூரியனும் நேர்கதியில நினையக்கூடிய காலத்துல நம்முடைய அறிவு விளக்கமாகும்னு சொல்றதுக்கு தான் அந்த பூச நட்சத்திரத்தை அவங்களுக்கு ஒரு குழுவுக்குரியாகனா அவரே சொல்றாரு, இது வந்து மறைமுகமாக அல்லது ஒரு ஓமானத்தை அடிப்படையில் இந்த கிரகங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், இதை வச்சு நம்மளுக்குள்ள இப்படிலாம் நடக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்றதுக்காக தைப்பூசம்னு ஒன்று அவரும் சொல்றாரு. இந்த தைப்பூசத்தை அவர் கொண்டாட சொல்லி நேரடியாக எங்கேயும் சொல்லலை. அவர் ஒரு தைப்பூசத்தன்னைக்கு இந்த இந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு இதை விளக்கி காட்டுறேன், இது எப்படி நம்மளுக்குள்ள ஆன்ம அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி விளக்கி காட்டுவதற்காக ஒரு முயற்சி செஞ்சிருக்காரு. பெருவெளின்னு சொல்றாங்க. பெருவழி முழுவதும் ராஜஸ்தான்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பெரிய பந்தல் போட்டிருக்காங்க. அப்போ அந்த வடலூருடைய ஞான சபையினோட அமைப்பே நம்மளுடைய தலை இருக்குது, தலைக்குள்ள உயிர் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கான அமைப்பு தான். அப்போ உயிர் பரவெளிக்கு நடுவுல பெருவெளிக்கு நடுவுல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா 140 அப்போ 80 காணி நிலத்தை ஒரு வேட்டவல ஜமீன்ட்டு வாங்கி அந்த 80 காணி நிலத்தை எம்டியா போட்டு அதுக்கு நடுவுல கொண்டு போய் அதை கட்டிக்கிறார். காரணம் என்னன்னா நம்முடைய உயிர் அப்படி தான் இருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா உயிரோடைய மினியேச்சரை கட்டுறதுக்காக அங்கே ஒரு பெருவழி கொடுத்து அதில் நடுவுல கட்டி மையமாக கட்டி உயிர் இப்படி தான் இயங்குதுன்னு சொல்றதுக்காக தைப்பூச திருநாள் அன்று செஞ்சிருக்காரு. அப்போ பந்தல் போட்டிருக்காங்க. இங்கே விளம்பரம் பண்றது இல்லடா, இது வந்து அலங்காரம் பண்ற இடம் இல்லை, இது வந்து ஒரு விளக்கம். இது இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உங்களுக்குள்ள அனுபவம் தோன்றும். இதை நான் மறைச்சு பந்தல் போட்டு நான் அங்கே வந்து திருவிழா கொண்டாடலை அப்படின்னு சொல்லிட்டு அதை எரிக்கிறதுக்கு அது எரிஞ்சிரும்னு சொல்ற போப்பந்தலாகுன்னு சொல்றதா சொல்றாங்க. அது வரலாறுகளுக்குள்ள தான் போக வேண்டியது இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால ஒரு ஒரு பச்சை கலர்ல ஒரு பெரிய திருவருட்பா, ஓகேங்களா, அந்த திருவருட்பா தான் வந்து கடைசியா 100 வருஷத்துக்கு முன்னால வெளியிட்டது. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா வடலூர் பெருவெளிக்கு தைப்பூச திருநாள் என்றுன்னு எழுதிக்கிறாங்க. அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாலே கொண்டாடப்பட்டிருக்கு இது அப்படிங்கிறதுனால அதற்கு முன்னாலே இது தோன்றிருக்கலாம். ஆனா vallalar டைரக்டா எங்கேயுமே இதுக்கு வந்து தைப்பூசத்துக்கு கொண்டாடுங்கன்னு எங்கேயுமே கொடுக்கல.
ரெஃபரன்ஸ் கொடுக்கல,
அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா சும்மா வாய் மூலமாக தீபம் ஏத்துங்கன்னு சொல்லியிருக்கிறதாகவும் அது பரவலாக இது என்னன்னா இந்து மத சாயல். அவர் என்ன சொல்றாருன்னா இது எல்லாமே அகமுகமாக உங்களுக்கு விளக்கி காட்டியிருக்கிறேன். இது எல்லாமே எங்க நடக்குதுன்னா நம்மளுடைய உடம்புக்குள்ள நடக்குது, இதை நீங்க உள்முகமாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. தவிர தைப்பூசத்தன்னைக்கு ஜோதி தரிசனம் 6 காலம் நம்மளுக்குள்ள நிகழும். இந்த எல்லாமே இதே கண்ட்ரோல் இதே சிஸ்டத்துல இயங்குச்சுன்னா நம்மளுக்குள்ளேயே அந்த அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாருன்னு இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு அது இது மேல அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவர் சித்தி வளாகம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தைப்பூச ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் போட்ட தைப்பூச அந்த விழா நோட்டீஸ்ல என்ன எழுதுறாருன்னா இந்த நோட்டீஸ் அதுல எழுதியிருக்காரு, இந்த பிரசுரம் வேறு மொழிகளில் பல பாஷைகளில் பிரசுரிக்கப்படும், அன்றைய காலமே சன்மார்க்க காலம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த பிரிண்ட்டை அவர் எழுதின பிரிண்ட்டு இது திருப்பி ரீபிரிண்ட் ஆகும், வேற வேற பாஷையிலேருந்து வருவாங்கங்க. இப்போ கொஞ்சம் பேர் வர ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ பொதுவாக போய் அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது, அன்னைக்கு தான் கடவுள் இருக்காருன்ற கேள்வியெல்லாம் அங்கே எழுது இல்லைங்களா? அன்னைக்கு தான் கடவுள் இல்லை, என்னைக்குமே கடவுள் இருக்கிறார்.
கடவுள் இருக்கு.
அன்னைக்கு நம்ம போகக்கூடிய விஷயம் அன்றைய தினம்ல நம்மளுக்கு ஏதோ ஒரு உண்மைத்தன்மை அங்கே விளக்கி சொல்லப்படுகிறது. அப்போ அதை விளக்கி சொல்வதற்காகவும் அதை புரிந்து கொள்வதற்காகவும் நம்ம ஒரு யாத்திரை போகிறோம். அங்கே போயிட்டு ஆன்ம அனுபவங்கள் எப்படி இருக்கும், ஜோதி தரிசனம் எப்படி ஏற்றுவாங்க, அதுக்குள்ள 7 திரைகள் விளக்குறது. அப்போ 7 திரைகள் அப்படிங்கிறத நான் இவர் மட்டும் சொல்லலைங்க, மிர்தாத்து புத்தகத்தில் 7 திரைகள், உங்கள் கண்களை 7 திரைகள் மறைத்துள்ளது, உங்கள் வாய்களை 7 பூட்டுகளால் மூடப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. இப்போ 7 திரை அப்படிங்கிறது வந்து இச்சாசக்தி, பராசக்தி, மாயாசக்தி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நிறைய சக்திகள் இந்த உலகத்தை, அதாவது நம்மளுடைய அறிவு பிரகாசமா இருக்கான், நம்மளுடைய ஆன்மா பிரகாசமா இருக்கான். அந்த பிரகாசத்தை தெரிய ஒட்டாமல் இந்த சக்திகள் எல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கோங்களே. ஏன் மறைச்சிக்கிட்டு இருக்குன்னா அந்த உலகம் இயங்குறதுக்காக மறைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த உடம்பு எல்லாத்துக்காகவும் படைக்கப்பட்டு என்னுடைய பர்பஸுக்காகவும் படைக்கப்பட்டிருக்கு. அப்போ என்னுடைய பர்பஸ் நிறைவேறுவ வரைக்கும் நான் அந்த உடம்பை வந்து இந்த உலகத்துக்காக என்ன செய்கிறேன், படைக்கிறேன். அப்போ ஒருவேளை எனக்கு வந்து ஆசையும் இல்லாமல், பெண் ஆசை பொன்னாசை மண்ணாசைலாம் இல்லாமல் நான் பிறந்ததுக்காகவே வாழ்ந்துட்டேன் அப்படின்னா இந்த உலகம் என்ன ஆகாது, விருத்தி ஆகாது.
இம்ப்ரூவ் ஆகாது,
அப்போ இயற்கையாகவே என்னுடைய உடம்புக்குள்ளேயே ஏதோ ஒரு மெக்கானிசத்தை மாட்டி எனக்கு அனுப்பிச்சு விட்டது மாதிரி நான் அந்த உலகத்தையும் விருத்தி செஞ்சுக்கிட்டு என்னுடைய வேலையும் செய்யறதுக்காக தான் டிசைன் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த வேலையை செஞ்சால் என்னுடைய உண்மையான தத்துவம் மாறின்றதுனால ஞானிகள் அதை திறந்துட்டு போகிறாங்க. அப்போ இது மாதிரி சிந்தனைகள்லாம் நம்மளுக்கு உற்பத்தி ஆகுது இல்லைங்களா? இதெல்லாம் மறைக்கிறது இந்த திரைகள். ஒவ்வொரு திரையாக விலகும். கடைசியில் கூடிய பச்சை திரை வந்து இரண்டு கூறுகளாக இருக்கிறது. இது வந்து சுத்தமாய திரை, மாமாய திரைன்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் இயங்குவதற்காக நம்மளுக்குள்ள ஏற்படக்கூடிய ஆசைகளாக அந்த திரைகளாக இருக்குது. இறைவன் வெளிப்படக்கூடிய காலத்தில் இந்த எல்லா திரைகளும் விலகி போகும்.
அகன்றுவிடும்.
ஆனால் அழுத்தமாக இருக்கக்கூடிய பச்சை திரையினுடைய பாதி திரை அகலாது. அது உங்களுடைய சுயமுயற்சியிலேயே அகற்ற வேண்டும். நீங்கள் இப்போதிருந்தே ஒழுக்கமாக இருங்கள்னு சொல்றார். அதுக்காகத்தான் கொடி கட்டி கொண்டேன். இந்த கொடியில வந்து இந்த இடத்துல பொன்வண்ண வெள்ளை திரையும் அதுக்கு மேல் பொன் நரம்பும் இருக்குது. இதுதான் வந்து நம்முடைய உயிர் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதையே நான் கொடியாக கட்டியிருக்கிறேன். இந்த கொடிக்கு முன்னால் தீப முன்னிலையில் இறைவன் இருப்பதாக. அப்போ அவர் தீபத்துக்குள்ள ஜோதிக்குள்ள இறைவன் இருக்கிறதா எங்கேயுமே அவர் சொல்லலை.
சொல்லலாம்.
ஒரு இடத்தில் உங்களுடைய மனம் குவியுமானால் அது பிறகு கலைந்து அத்வைதம் துவைதமாகும், இது இயற்கை தானே அப்படின்றப்ப உருவம் கலைந்து அருவமாகும்.
இப்போ இதில் தான் கேள்வி சார். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஐயாவழி நம்ம பார்க்குறோம். ஐயா வைகுண்டர் வந்து தெற்கிலிருந்து நிறைய புரட்சியெல்லாம் பண்ணவர். அவர் வந்து அந்த காலத்திலேயே வந்து கண்ணாடியை வந்து வழிபடுங்க. கண்ணாடியை போய் பார்த்தா என்ன தெரியும்? நம்ம தானே தெரியும். இப்போ நீ தான் சாமி அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட அகம் பிரம்மாஸ்மின்னு சொன்னாங்க. அது அப்போவே வந்து ஐயா பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த அருள்விளக்கம், அதாவது ஜோதி, இதெல்லாம் வச்சு சித்தர் பெருமான் நமக்கு சொல்ல வரக்கூடிய ரத்தின சுருக்கமான செய்தி என்ன?
Vallalar வந்து நியரஸ்ட்ல சொல்றாரு ஒண்ணு. அதுக்கப்புறம் வள்ளுவர் சொன்னாரு, திருமூலர் சொன்னாரு, மாணிக்கவாசகர் சொன்னாரு. இவங்க சொன்னதெல்லாம் புரியல நம்மளுக்கு. காரணம் என்னன்னா அவங்க என்ன சாப்பிட்டாங்க கூட தெரியாது. அவங்க வேக வச்சு தின்னாங்களா அப்படியே தின்னாங்களான்றது தெரியாது. ஏன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் வருட காலங்கள் 1000 வருட காலங்கள் வித்தியாசம் இருக்கு. ஆனால் இவருக்கும் நம்மளுக்கும் 150 வருஷ காலங்கள் தான் வித்தியாசம். நம்ம சாப்பிட்டதான் சாப்பிட்டுருக்காரு. நம்ம என்ன மிஸ்டேக் பண்றோன்றதை அப்படியே சொல்றாரு. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா இதெல்லாம் அவங்களுடைய பிராப்தத்துப்படியும் நடக்கும்னு சொல்றாரு. உங்களுக்குன்னு ஒரு பிராப்தம் இருக்குல்ல, நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு புரியாது, அவன் வாங்கி வந்த வரம்ன்ற மாதிரி சொல்லிடுறாரு. இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்லிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப எல்லாரும் புத்திக்கு வாருங்கள், எல்லாரும் விரைவாக ஒழுக்கத்துக்கு வாருங்கள், இறைவன் வரக்கூடிய நேரம் சமீபத்தில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து இந்த சித்தி வளாகம், மேட்டுக்குப்பத்தில் இருக்கக்கூடிய சித்தி வளாகம், அப்புறம் கருங்குழியில எதுவுமே இல்லை அவர் எழுதுனது தான். அதுக்கப்புறமா வந்து ஞான சபை கட்டி அமைச்சார். எல்லாத்துலயுமே வந்து அன்பே பிரதானமாக இருக்கிறது. எதற்காக அன்புன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்கன்னா, இப்போ இறைவனை வந்து என் குணத்தான்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. அப்போ இறைவனுக்கு ஒரு குணம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நம்மளை வந்து என்ன சொல்றாங்கன்னா இயல்பாகவே மலத்தோட பிறந்திருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுக்குள்ள குரோதம், காமம், லோபம், ஆச்சரியம், இது மாதிரி நிறைய குணங்கள் இருக்கு. இதெல்லாம் சாத்தானுடைய மாயை குணங்கள் சொல்றாங்க. இதை போக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு இருளை போக்கணும்னா என்ன செய்யணும்?
வெளிச்சத்தை கொண்டு வரும்,
அப்போ வெளிச்சம்ங்கிறது என்னன்னா அன்பு மட்டும்தான், அருள் மட்டும்தான். அந்த அன்பு தான் வந்து இறைவனுடைய குணமாக இருக்கு. அப்போ இறைவனை போல நம்ம மாறணும்னா இறைவனுடைய குணத்தை என்ன செஞ்சுக்கணும், கொண்டு வரணும்.
எடுத்துக்கணும்.
அப்போ இறைவனுடைய பிஹேவியர் என்னன்னு பார்க்குறப்ப அருள் அப்படின்றதான் இருக்குது. அப்போ அருள் நம்ம செய்ய முடியாது. இப்போ நான் எப்படி அருள் கொடுக்க முடியா இருக்கும்? அருளுக்கு இணையான ஒரு பிஹேவியர் தேடும் பொழுது இவங்க அன்பை தவிர அருளுக்கு இணையான எதுவுமே இல்லை. ஏன்னா அடுத்தவனுக்காக இறங்குவது பேர் தான் அருள். அப்போ அடுத்தவனுக்காக இறங்குவது பேர் நம்மளை அன்புன்னு வைக்கிறப்ப அன்பை தவிர வேற எந்த டூலும் இங்கே இல்லைன்றப்ப எல்லாரும் அன்பை வந்து பிரதானப்படுத்துறாங்க. அப்போ அன்பு வழியாக, அன்புங்கிறது என்னன்னா 7 வகையாக பிரிக்கிறார். ஒரு மனிதனுடைய துன்பங்கள் 7 வகையாக வருது. இறப்பு, கோபம், காமம், இது மாதிரி. அப்போ இறப்பு தான் வந்து, இறப்புலையும் பசினால தான் அதிகமாக செத்து போயிடுறான். அப்போ ஆரம்ப காலத்தில் பசியை போக்க ஆரம்பி, அப்போ உனக்கு அன்பு மலர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீ செய்யுன்றப்ப இப்போ என்னன்னா எல்லா பேருக்குமே வந்து கல்யாணம் ஆகலைன்னு சாப்பாடு போடுறான்.
பசி தான் அந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
இல்லை, எப்பயுமே பசி தான் முக்கியம். இப்போ கூட பசி தான் முக்கியங்க. இப்போ கூட இன்னைக்கு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் சாகுறாங்கன்னா பசினால, பால் இல்லாமல் 3500 குழந்தை ஒரு நாளைக்கு செத்து போகுது. இவ்வளோ வளர்ச்சி வந்துருச்சுல நம்ம ஊர்ல. இன்னும் பாலுக்கு 3500 குழந்தைகள் இந்தியாவில் மட்டும் ஒரு நாளைக்கு இறக்குது பால் இல்லாமல். என்ன சொல்றாருன்னா, ஒருவனுக்கு பசியை போக்க தெரிந்த ஒருத்தவனுக்கு ஒருத்தனுடைய நோயை போக்குவதற்கு அன்பு வராமல் இருக்காதுன்னு சொல்றாரு. நீங்க ஏதாச்சும் ஒரு ஞானம் அடையக்கூடிய இல்லைன்னா ஞானத்தை பற்றி பேசக்கூடிய புக்கு எதுன்னு கேட்டோம்னா ஓசோவை தான் சொல்றாங்க எல்லாரும். நியரஸ்ட்.
நியரஸ்ட்.
அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போனால் ஜேகே சொல்றாங்க. அப்ப இத்தனை நூற்றாண்டு காலத்துல இவ்வளவு பெரிய உலகத்துல உனக்கு ஓசோவை தவிர ஒருத்தன் கூட கிடைக்கலங்கிறப்ப ஒரே ஒருத்தன் சாதிச்ச அந்த ஞானத்தை எப்படி வாங்க முடியும்? அப்ப எல்லா பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வாரம் போய் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், 48 நாள் விரதம் போயிட்டு வரலாம், ஒரு 3 நாள் வந்து ஏதாச்சும் ஒரு உபாசனா கிளாஸுக்கு போயிட்டு வரலாம், கிளாஸ் போயிட்டு வந்து 10-10 நிமிஷம் ட்ரைனிங் எடுக்கலாம், எடுத்தோடனே ஞானம் வந்துடும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இது புரியாது. அப்ப வாழ்க்கையவே அர்ப்பணிக்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த அர்ப்பணிப்புல வாழ்ந்துருக்குறாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால காசிக்கு ஓடி போயிடலான்னு ஆசை. சாமியார் ஆயிடலாம், சித்தனா என்ன ஆயிடலாம், அகோரி மாதிரி ஆயிடலாம், இல்லை நிறைய இருக்கு போலது அப்படின்னா அந்த புக்கெல்லாம் படிக்கிறப்ப ஃபீலு. எனக்கு அன்னைக்கு நைட்டு உட்காந்து யோசிச்சேன், இன்னைக்கு நம்ம நைட்டு போயிட்டோம்னா நைட்டு எதில் போகலாம்னா ட்ரெயினில் போகலாம். போகிறப்ப எந்த ஃபோன் எடுத்துகிட்டு போகலான்னு எனக்கு ஒரு டவுட்டு. 2 சிம் வச்சுக்கிறேன் ஓகேங்களா?
சரி.
எந்த ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம், 2 கார்டு வச்சுக்கிறேன், எந்த கார்டை வீட்டுக்கு கொடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா? இப்போ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணால் எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும், ட்ரெஸ் எத்தனை ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை அங்கே போய் வாங்கிக்கிறதா இருந்தால் எவ்வளோ காசு எடுத்துகிட்டு போகலாம், ஏடிஎம்ல எவ்வளோ வச்சுக்கலாம். அப்போ என்னுடைய சிந்தனை எப்படி போச்சு பார்த்தீங்களா?
இனி வரக்கூடிய நாட்களை எப்படி ஓட்டுறது?
நாட்கள் நம்ம சேஃபாக வாழணும்னு நினைக்கிறோம், அவன் வந்து அன்சேஃபில் வாழ்ந்துருக்கான் சாமியார். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா பேசலாம், நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ விவாதம் பண்ணலாம், பேசலாம், இல்லைன்னா புரிஞ்சுக்கலாம், பார்க்குறவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, பார்க்குறதோட நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அவங்க வாழ்ந்துருக்குறாங்க. இதில் கான்ட்ரவர்சி வரலாம். இப்போ நீங்கள் வந்து சொன்ன மெய்வழிச்சாலை ஆரம்பம் ஆகட்டும், மெய்வழிச்சாலை நீங்கள் சொல்கிறது வந்து சாமி தோப்பு ஐயா, நான் சொல்றதுக்கு மெய்வழிச்சாலைன்னு ஒன்று இருக்குது, இவர் மெய்வழிச்சாலை vallalar இருக்கு, இவர் எல்லாமே ஒரு ஏக அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் ஒரே சப்ஜெக்டை சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறதுல இவங்கெல்லாம் வந்து அதுக்கு சில ஜாதி சாயங்கள், மத சாயங்கள், நாங்கள் வந்து ஒரு வெரைட்டிக்குள்ள இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி, இப்போ அது மாதிரி இவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க.
சாமி தோப்பு ஐயா. மெய்வழிச்சாலை. ஆமா. புதுக்கோட்டை.
ஆனால் vallalar எதுக்கு வந்தாருன்னா, vallalar வந்து யதார்த்தமா வந்தார். இப்போ பாரதியார் எல்லாரும் ஏன் ஏத்துக்கிறோம்?
யதார்த்தமான
யதார்த்தமா நம்மளுடைய ஃபீல் அப்படியே சொன்னார் இல்லைங்களா? நம்மளுடைய ஃபீலை நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொன்னார்.
எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு
எது சாத்தியமோ அதை சொன்னார். எது சாத்தியம் அது சொன்னார். இப்போ வேற யாருமே சாத்தியத்தை பத்தி பேசலை. அதுக்கு முன்னால வந்து துள்ளல்பா, vallalar எழுதும் துள்ளல்பா, அதுவும் வந்து கிராமிய பாடலுக்கு மாதிரி ஓகேங்களா? அப்போ ஒரு இளையராஜா மியூசிக் மாதிரி அவருடைய பாட்டு இருக்குன்றதுனால எல்லாருக்கும் அது புரிய ஆரம்பிச்சு. இறைவனை நம்ம ரொம்ப நெருக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அப்போ இறைவனாவே நான் வாழ்றேன்னு சொன்னார். இதுல என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, அவர் கும்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐயகோ இந்த மக்களை நினைத்து நான் பரிதாபப்படுகிறேன், இவர்கள் என்னை அல்லவா கும்பிடுகிறார்கள், இறைவனை பற்றி தெரியாதனால தான் என்னை கும்பிடுறாங்க. அப்ப இவங்களுக்கு கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு அறிவை கொடுத்து நீ யாருன்னு காட்டுன்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டுறாரு. அப்ப மக்கள் வந்து எப்படி போனாலும் கேட்டு போடுறாங்கன்ற மாதிரி சுத்தி சுத்தி அவரை டிஸ்டர்ப் பண்ணி, இங்க சென்னையில் இருந்தால் மனம் சிலுகுறும் என்றே நான் காடு மேடுகள் வயல்கள் தோறும் அலைந்தேன்னு சொல்லிட்டு அவர் இங்கிருந்து எஸ் ஆகிறாரு. ஏன்னா இவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து ஏதோ ஒரு சாமியாரை பார்த்துட்டா என்ன கேட்குறாங்க, எனக்கு இப்போ கல்யாணம் ஆகல, எனக்கு புள்ள ஒர்க்கில் வந்து நிற்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுக்குள் உயிர் அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயங்கக்கூடிய உயிர் நம்மளுடைய இயற்கை மலங்களாகிய நம்மளுடைய செயற்கை இல்லைங்க, எதுவுமே நம்மளுடைய செயற்கை கிடையாது, எல்லாமே இயற்கை, நம்மளுடைய பிறக்குது, நம்மளுடைய இருக்குது, நம்ம அதனால தான் பிறந்துகிட்டே இருக்கிறோம். இந்த இயற்கை மலங்களாகிய 7 திரைகளால் மூடப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம வந்து அஞ்ஞான இருளில் இருக்கிறோம். இந்த இருள் மெது மெதுவாக விலகும். அதனால 7 திரைகள், இச்சாசக்தி, மாயாசக்தி, பராசக்தி, கிரியாசக்தின்னு சொல்லி நிறைய திரைகள் வேற வேற விஷயங்களாக. உதாரணத்துக்கு நீங்க பிறக்கன்றது யாருடைய பிளான்?
விதி எழுதப்பட்டது.
விதி. இல்ல, விதின்னு ஒரு வார்த்தையில நம்ம சொல்லிட்டோம். இது என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையிலே ஒரு பெரிய மெக்கானிசம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பிறந்து இயங்குறதுக்கு, நம்மளுக்கு ஆசை வர்றதுக்கு, எனக்கு மோகம் வர்றதுக்கு, எனக்கு குரோதம் வர்றதுக்கு, எனக்கு வன்மம் வர்றதுக்கு, எனக்கு காமம் வர்றதுக்கு ஒரு பெரிய மெக்கானிசம் உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாதம், பரநாதம், பரபிந்து, பரநாதம், அக்ராந்தம், திக்ராந்தம், அதுக்கு மேல வந்து சுத்தம், ஆதிதம் சொல்லி நம்மளுக்கு மேல 9 நிலைகள் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த உலகத்தையே அதான் கண்ட்ரோல் பண்ணி அதை நம்ம வந்து இது வந்து என்னன்னா அவர் ஒரு கடவுளாகவோ இல்லைன்னா ஒரு ஆவியாகவோ இல்லைன்னா அது ஒரு சாத்தானாகவோ நீங்க புரிஞ்சுக்க தேவையில்லை. இது வந்து சிஸ்டம். உயிர்கள் எல்லாம் இயங்குவதற்கு இந்த மாதிரி மேல் நவநிலையும் கீழ் நவநிலையும் இருக்கு. அதுலதான் விஷ்ணு தத்துவம், பிரம்ம தத்துவம், விஷ்ணு தத்துவம், வித்யா தத்துவம்னு சொல்ல மொத்தம் 24 தத்துவம். அப்ப நம்மளுக்குள்ள கூடிய பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், அதுக்கப்புறமா வந்து மனம், சித்தி, புத்தி, அகங்காரம் சொல்லப்படக்கூடிய இந்த தத்துவங்கள், ஓகேங்களா? இந்த எல்லா தத்துவங்களும் சேர்ந்து நம்மளுக்குள்ள இயங்கிட்டு இருக்கு. மொத்தம் 96 தத்துவம் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த 96 தத்துவமும் நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது பாட்டுக்கு மேல ஒரு பெரிய சிஸ்டம் நம்மளை சுத்தி இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி உங்க கண்ட்ரோலுக்குலாம் வராது.
வராது.
அப்ப என்னன்னா, நம்மளை அறியாமல் நம்மளை சுத்தி 7 மாயாத்திரைகள் மூடி இருக்கு. இந்த 7 மாயாத்திரைகளும் ஒவ்வொன்றா விலக விலக அறிவு விலகும். அவர் ஜோதின்னு சொல்றது அறிவைத்தான் சொல்றாரு.
அப்புறமே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, vallalar ஜோதியில ஐக்கியமாயிட்டாரு, அதனாலதான் நான் அப்படி சொல்லக்கூடியதுதான் நம்ம இருக்கு.
ஆமாம், இல்லைங்களா? அதாவதுங்க ஜோதியில ஐக்கியமாயிட்டார். நானுமே அந்த மைண்ட் செட்ல இருந்தேன். நானும் பெரிய ஆள் கிடையாது. பார்வைகள், கண்ணோட்டங்கள், நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறப்ப கண்ணோட்டங்களை மாத்திட்டு போறோம். பிரணவ தேகம், சுத்த தேகம், ஞான தேகம்னு சொல்லி 3 நிலைகளை vallalar சொல்றாரு. அவர் இருக்கும்போதே 31 வயசுலேயே அவருடைய பிரணவ தேகத்துல இருந்து ஞான தேகத்துக்கு மாறிட்டார். ஒளி தேகமா மாறிட்டார். அவர் ஒளி தேகமா மாறினது அவர் அந்த 51 வயசுல இல்ல. நிறைய பேர் ஒளியா மாறிட்டாருன்னு சொல்றாங்க. ஒளியா மாறி அவர் பல வருஷம் ஆச்சு. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் வந்து அங்க பார்த்தவங்க எழுதுறாங்க. நான் வந்து உள்ள வந்து உள்ளிடற்ற உடலை தான் பார்த்தேன், வெறும் மேல இருக்கக்கூடிய அந்த அந்த உடையை மட்டும் தான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாம இப்ப படத்துல பார்க்கணும், அது கற்பனை தான். இந்த இது வரை தூரம் துணி போட்டு மூடிருக்காங்க, அவ்வளோலாம் இருக்காதான், சும்மா துணி இருக்குமா, ஒரு சும்மா கேப் இருக்குமா. இந்த படங்கள்ல ஏலியன்ஸ் படம் மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குங்களே, அந்த கேரக்டர் மாதிரி சும்மா துணி மட்டும் தான் மூடி இருக்குமா. அதுல ஒரு குழந்தையை தூக்கி மடியில உட்கார வைக்கிற மாதிரி சும்மா உட்கார வச்சிருக்கிறாரு. சும்மா பேசியிருக்கிறார். பேசுறப்ப அந்த குழந்தை உள்ள பாக்குறப்ப ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஓடி போய் அவங்க பாட்டிட்டே அவர்கிட்ட சொன்னதாகவும், அந்த பாட்டி கதை எழுதுனதாகவும், அந்த பாட்டி வந்து நம்மளுக்கு இந்த வேட்டவலம் ஜமீனுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க எழுதிக்கிறாங்க இந்த புக்ல. அப்ப இது வந்து அவங்களுடைய அனுபவங்கள் எழுதும் போது vallalar பல இடங்கள்ல பார்த்தவங்க அவருக்கு தேகம் இல்லை, ஆனா அவருடைய பாடல்களே அதை எழுதியிருக்கிறார், அவருடைய அகவல்லையும் எழுதியிருக்கிறாரு. நான் வந்து எல்லாத்தையும் கடந்துருக்கிறேன், இந்த தேகத்தை கடந்திருக்கிறேன். அவர் வந்து அன்னைக்கு நைட்லாம் கடக்கல, அது வரைக்கும் தேகம் இல்லாமல் இருந்தவர் அன்னைக்கு வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா அதை ப்ரூவ் பண்ணி வெளியே போயிட்டார். அவ்வளவுதான். வெளியே போயிட்டான்றப்ப அவர் நம்மளோட கலந்துக்கல. அவர் என்ன சொல்லிட்டு போறாரு, இத்தனை நாள் இந்த தேகத்தில் இருந்தேன், இனி இதில் இருக்க மாட்டேன், இனி உங்களுக்குள் கலந்து கொள்வேன், எல்லா இடத்துல இருந்து நான் அருள் பாலிப்பேன், தேவைப்பட்டா வருவேன், இறைவன் ஒரு நாள் வருவார், அதுவரை காத்திருங்கள், ஒழுக்கமாக இருங்கள், அதுவரை புருவ மத்தியிலும் அகலை ஏற்றி வைத்து அதில் இறைவன் பாவிப்பதாக நினைத்து தியானித்து வாருங்கள்.
அருள்.
தியானம்னா உடனே நம்ம இப்படி கண்ண மூடி செய்யறது தியானம். மனசுக்குள்ள அதை புரிஞ்சுக்கிட்டு சிந்தித்து வாருங்கள், அது உங்களுக்கு நிறைய விளக்கங்களை கொடுக்கும். நீங்கள் என்ன ஒழுக்கமற்றவர்களாக இருந்தாலும் இறைவன் ஒரு நாள் வருவார், அப்போது உங்களுடைய எல்லா திரைகளும் தானாகவே விலகி போகும். அதில் அந்த அழுத்தமான பச்சை திரை அப்போதும் நீங்கள் உங்களுடைய சுயமுயற்சியால் தான் விளக்க வேண்டும். அதற்கு இப்போதிருந்தே ஒழுக்கத்தில் இருங்கள், வந்தவுடன் தெரிந்து கொள்ளலாம். இருப்பினும் அவர் வந்தவுடன் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுல இருந்து நான் வந்ததுக்கு காரணம், நான் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம், இத்தனை காலங்களாக இந்த சைவம் வைணவம் போன்ற மத ஆச்சரியங்கள் மார்க்கங்களில் நான் வைத்திருந்த பற்றுகள் என்னை வரவிடாமல் இருந்தது. இப்போது நான் இந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணம் அதெல்லாம் விட்டு விட்டேன். எனவே நீங்களும் விட்டு விடுங்கள். நான் விட்டு விட்டேன், வந்தீர்கள் பார்த்தீர்களா, நீங்களும் விட்டு விடுங்கள், வந்து விடுங்கள். எனவே எந்த ஒரு கட்டுப்பாடுகளை நீங்க கடவுளை கொண்டு வராதீங்க. கடவுளுக்கு கால் கை முதலியன அவர்களுக்கு வாகனங்கள் இருக்குமா என்று கேட்டால் ஆச்சரியர்கள் முழிக்கிறார்கள். ஏனென்றால் அவருக்கு காரணம் தெரியவில்லை. எனவே நீங்களும் அதுபோல் முழிக்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெளிப்படையாக சிந்தியுங்கள்னு சொல்றாரு. எப்படி இறைவனை சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாருன்னா, இறைவனுடைய நிலை உயர்ந்தது எவ்வளவு, நாம் எவ்வளவு தாழ்ந்திருக்கிறோம். நம்மளுக்கு ஏன் வந்து இந்த இடத்துல முடி முளைக்கல, இங்கே ஏன் முடி முளைச்சிருக்கு, ஏன் புருவத்தில் முடி இருக்கு, இதெல்லாம் உட்காந்து யோசிங்க. நம்ம உடம்பு எப்படியோ டிசைனாக படைக்கப்பட்டிருக்கல, அந்த உடம்பை யோசிங்கன்னா அந்த உடம்பு இறைவனோட டிசைன். இதை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு எப்படி டிசைன் ஆச்சுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுதான் வந்து இறைவனை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அன்பாக இருங்கள். நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் உங்களால் இறைவனை புரிஞ்சுக்கவே முடியாது. அன்பாக இருங்கள், அன்பே உங்களை கொண்டு போய் சேர்த்தணும். அப்போ என்ன சொல்றேன்னா, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்போ நீங்கள் ஜேகேவுடைய புக்லேயே அன்பை தான் வெளிப்படுத்துறாங்க, கிறிஸ்தவத்திலே அன்பை தான் வெளிப்படுத்துறாங்க, எல்லாத்துலேயும் அன்பை தான் வெளிப்படுத்துறாங்க. அப்போ முதற்கட்டமாக புலால் மறுத்தலுக்குள்ள வாங்க. அதனால தான் எழுப்ப கொலை புலை தவிர்த்தவர்கள் உள்ளே புகுதல் வேண்டும்னு சொல்லி வள்ளலாருடைய அந்த ஞான சபைக்குள்ள எழுதியிருப்பாங்க. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த கோயிலுக்குள்ள வராதீங்கன்னு அவர் என்ன போட்டிருப்பார், கேட் போட்டிருப்பார். நீங்கள் வந்து நான் தின்னுட்டு நான் போனால் என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது, சரிங்களா? எங்கே போனாலும் ஒன்றும் ஆகாது. உங்களுடைய நீங்கள் வந்து அங்கே எதுக்கு போகிறீங்க? இப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போனால் என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றும் ஆகாது. கோயிலுக்கு எதுக்கு போகிறீங்கன்ற ஃபஸ்ட்டு கொஸ்டின் வருது இல்லையா? ஏதோ ஒன்று மாற்றங்களுக்காக போகிறீங்க, சரிதானே? அப்போ மனமாற்றமே இல்லாமல் கோயிலுக்கு போய் என்ன பண்ண போகிறீங்க? அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொலை புலை தவிர்த்தவர்கள் உள்ளே புகுதல் வேணும்.
ஒருத்தர்.
நம்ம மினிமம் நீ வந்து சாப்பிட்றது நான்வெஜ் சாப்பிட்றது நிறுத்து. அப்படி சாப்பிட்டா உனக்குள்ள எப்படி அன்பு ஃபர்ஸ்ட் முளைக்கும்? அப்போ அன்பு தான் உருவம், அன்பு தான் இறை உருவன்றப்ப நீ இதுக்குள்ளே வரதே அன்புக்குள்ளே தான் வரப்போகிற. இப்போ அன்புக்குள்ளே வரும்போது நீ நான்வெஜ் சாப்பிட்ற மென்டாலிட்டியோட வந்தேன்னா உனக்கு அன்பு மலராது. அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன செய்யற, அந்த நான்வெஜ் கொலை புலை ரெண்டையும் தவிர்த்துரு. தவிர்த்துட்டு நீ உள்ளவா, அதுக்கப்புறம் கொஸ்டின் கேளு, சரிங்களா? அப்படின்றாங்க. அப்போ எல்லா மதங்களும் அதை தான் சொல்லுது. எந்த மதங்களும் புலால் கோட்பாடுக்குள்ளே வரவே இல்லை. எங்கேயுமே எந்த இடத்துலையுமே வரவே இல்லை. இவங்க சாப்பிட்றவங்க ஹிந்துலையோ முஸ்லீம்லையோ கிறிஸ்தவத்திலேயோ பௌத்தத்திலேயோ ஜைனத்திலேயோ எதில் சாப்பிட்றவங்களும் அவங்கவுங்க அவங்களுடைய ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு அவங்களா ஏதாச்சும் ஒரு கற்பனையான ஒரு கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்களே தவிர எல்லா மதங்களும் அன்பை மட்டுமே போதிக்குது. இது என்ன பண்றாருன்னா இவர் நமக்கு புரிஞ்ச மாதிரி அவர் இன்னுமே விழுந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கலாம்னு நாங்கள் வீட்டுக்குள்ளே பேசிக்குவோம். என்ன நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் பேசிக்குவோம். அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, நம்மளுக்கு இன்னும் புரிய வைக்க முடியல அவர்னாலன்ற மாதிரி பேசிக்குவோம். இல்லைன்னா நம்மளுக்கு புரியக்கூடிய அறிவு இன்னும் உலகம் கொடுக்கல, நம்மளுக்கு பிராப்தம் ஒன்றும் இல்லைங்களா, எல்லாமே அதாவே நடக்காது, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. அலெக்சாண்டர் வந்து ஏசியில் உட்காந்ததே இல்லை, நம்ம பாருங்க ஏசியில் உட்காந்துருக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அலெக்சாண்டர் வருத்தப்பட முடியாது இல்லைங்களா. அப்போ காலங்கள் மாறும்போது தான் எல்லாமே தெரியும். இப்போ லகிமா சித்து அகிமா சித்து மொத்தம் 8 அட்டாங்க சித்துக்களை சொன்னாங்க. ஒரு இடத்துல பேசுறது இங்கிருந்து கேட்க முடியும்னு சொன்னாங்க. இப்போ கையிலே வந்துருச்சு, தொலைபேசி அலைபேசி வீடியோ கால்லாம் வந்துருச்சு. அப்போ காலமே என்ன பண்ணிருச்சு நம்மள்ட்ட அந்த சித்தை கொடுத்துருச்சு இல்லைங்களா. இப்போ எல்லாமே மாறும். அப்போ என்ன சொல்றாருன்னா ரஷ்யர்களும் அமெரிக்கர்களும் சமாதானம் பேசுவார்கள், வடக்கிலிருந்து ஒருவன் வருவான், அவனே சன்மார்க்கத்தை வளர்ப்பான், அதுதான் சன்மார்க்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எவனோ ஒருத்தன் வந்து இங்கே வளர்க்க போறான் அப்படிங்கிற வடக்கிலிருந்து ஒருவன் அவன் சன்மார்க்கத்தை விளக்கி கூடுவான் அப்படின்னு சொல்றாரு. சன்மார்க்கம் அப்படிங்கிறது vallalar கண்டுபிடிச்சது கிடையாது. இது வந்து ஔவையாரத்துல இருந்து திருமூலர் சன்மார்க்கன்றதை எழுதி எல்லாருமே சன்மார்க்கம். சன் அப்படின்னா வந்து உண்மைன்னு அர்த்தம். உண்மையை பற்றிய மார்க்கம் சன்மார்க்கம். இவர் வந்து சமரச சுத்த சத்திய அப்படின்ற இந்த பேரெல்லாம் சேர்க்கிறார், ஒவ்வொரு ஒவ்வொரு காலங்களையும் சேர்க்கிறார். இதுக்கு காரணங்களை அந்த புத்தகங்கள் எழுதுறாரு. நீங்க இதை படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா உரைநடை வசன பகுதி திருவருட்பா அப்படின்னு போட்டீங்கன்னா வந்துடும், கூகுள்லேயே வந்துடும். இதுல அவர் என்னென்ன சொல்லிக்கிறாரு, இந்த காலங்களை பத்தி என்ன சொல்லிக்கிறாரு, நம்ம உயிர் எப்படி உற்பத்தி ஆகுது, நம்ம கருவுல இருந்து எப்படி உருவாகி வரோம், ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம என்ன மிஸ்டேக் பண்றோம், இல்லைன்னா என்ன பண்றோம், நம்ம உயிர் எப்படி இருக்குது, ஏன் வந்து நம்மளுக்கு 27 இடத்துல முடி முளைச்சிருக்குது, பெண்களுக்கு ஏன் முடி முளைக்கல அப்படின்ற எல்லா தகவல்களையும் அவர் விளக்கி சொல்றாரு. ஆனால் vallalar வந்து சொன்னது இது எதையுமே அகமுகமாக நீங்கள் புரிந்து கொள்ளத்தானே தவிர இதை வழிபடுவதற்கு அல்லங்கிறார். இப்போ நீங்கள் ஞான சபைக்கு போய் கும்பிடலாம் அவர் சொல்லவே இல்லை, சரிதான் இல்லைங்களா? அவர் புரிஞ்சுக்க தான் சொல்றாரு, சரிங்களா? லால்பேட்டை ஏதோ ஒரு ஊர்ல வள்ளலாருக்கு வந்து அன்னைக்கு நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க, சரிங்களா? லால்பேட்டைன்னு தான் நினைக்கிறேன் அந்த ஊர் பேர் எனக்கு ஊர் பேர் நான் சரியா தெரியல, ஆனால் நான் வந்து இன்னொரு வீடியோ சொல்லிக்கிறேன். நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா எல்லாம் சொல்றாங்க, அவரு கவுச்சி சாப்பிட மாட்டார்ல அப்படின்னு அவருக்காக இந்த ஊர்ல வெஜிடபிள் போட்டு கஞ்சி காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லி கஞ்சி காய்ச்சிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த ஊர் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மசூதிகள்லையும் அன்னைக்கு ரம்ஜானுக்கு வரக்கூடிய எல்லா கஞ்சியுமே வந்து வெஜிடபிள் கஞ்சி தான். அந்த ஊர்ல யாருமே அன்னைக்கு கறி மீனும் புழங்க மாட்டாங்க அந்த கஞ்சிக்கு, ஓகேங்களா? அப்போ ஒரு மரபை உடைக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறப்பான். அது மாதிரி மெது மெதுவாக உடையும். vallalar வந்து இது மெதுவாக தான் மாறும்னு சொல்றாரு.
இப்ப aanmeegam அப்படிங்கிறது ஒரு பேரனுபவம், வெறும் வாசல்ல தான் நின்றுகிட்டு இருக்கோம்.
ஆமா, வாசலுக்குலாம் போல, நம்ம வந்து தெரிஞ்சு அப்படி ஒண்ணு இருக்குன்றத பேசிட்டு இருக்கோம். கிருபானந்த வாரியார் என்ன சொல்றாருன்னா ஏக வாழ்க்கை, அக வாழ்க்கை, அனக வாழ்க்கைன்னு சொல்றாரு. இப்ப எல்லாருமே வந்து ஒரு ஓடுனானுங்க, ஒரு காம்பவுண்டை ஏறி குதிச்சானுங்க, அவனுக்கு திருப்பி வரவே இல்லை, என்ன ஆனுங்கனாலே தெரியல. அப்ப உலக மக்கள்லாம் வேடிக்கை பார்த்தானுங்க. ஒருத்தன் போனான்டா, போயிட்டு ஆள் சத்தமே இல்லை, அரவமே இல்லை, போயிட்டான். அப்புறம் ஒரு ஆள் போறான், போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அந்த பக்கம் கை மட்டும் தெரியுது, தலை தெரியுது, வாங்கடா பெரிய பழமுதிர்ச்சோலை உள்ள இருக்கு, வாழ்க்கை ஃபுல்லா சாப்பிட்றதுக்கு பழங்கள் இருக்குது, நீ எதுவுமே செய்ய தேவையில்லைன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவர் தான் வந்து vallalar. நான் திருப்பி சொல்றதுனால என்கிட்ட கேட்பாங்க, அப்ப நம்மளுக்கு புரியாதுன்னா விதிதான் எல்லாம்னா கோயில்ல இருக்கு அப்படின்னா, இந்த உலகம் என்பது தனு புவன போகம் மூணுமே இருக்கு, உடம்பும் இருக்கு, இந்த உலகமும் இருக்கு, இந்த அனுபவமும் இருக்கு. அப்ப என்னன்னா இந்த வளரும் பயிர் முளையிலேயே தெரியும்ன்ற மாதிரி நம்ம மண்டையை பாக்குறப்ப நம்ம இதை பற்றி பேசுகிறப்ப நம்ம தப்போ ரைட்டோ, இப்போ நான் பேசுகிறேன்னா நான் பியூராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பின்னால் 1000 குறைகள், 1000 திருட்டுத்தனம் இருக்கலாம். இருந்தாலும் இதை பேசணுன்ற சிந்தனையோ இல்லைன்னா அதை செய்யணுன்ற ஆர்வமும் இருக்கு இல்லையா? அப்போ vallalar என்ன சொல்றாருன்னா, தவறு செய்வது இயல்பு. அப்போ எப்படி அதை சரி செய்யணும்னா, வாக்கால் செய்த தவறுகளை வாக்காலும், மனதால் செய்த தவறுகளை மனதாலும், உடலால் செய்த தவறுகளை உடலாலும் திருத்திக் கொள்வது, அதை வருத்தி கொள்வது. அப்போ எல்லாம் விதிதாங்கிறப்ப இந்த உலகத்தில் இப்படி ஒன்று இருக்கு. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும் இருக்குது. முகமது நபின்னு ஒருத்தர் இருந்தார், இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் வந்தார், எல்லாமே அதுக்கு முன்னாலே யூதர்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னால குரேசின்றவங்க இருந்தாங்க. ஆக மொத்தத்தில் இந்த உலகம் முழுவதும் ஏதாவது ஒரு வகையில் இந்த இறை அனுபவங்களோடையே பயணிச்சு தான் வராங்க. இதை ஒரு பக்கமாக யாரோ ஒருத்தர் இறை அனுபவம் பெற்றாலும் அதை வைத்து கொண்டு பிஸ்னஸும் நடக்குது சுற்றி. அப்போ பிஸ்னஸை நம்ம தடை செய்ய முடியாது. தடை செஞ்சால் நம்மளை காலி பண்ணி விட்டுருவாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அந்த அந்த பாயிண்ட்டில் யார் கொண்டு வந்து கொடுத்தாங்களோ அதை நோக்கி நகரலாம். நகர்ந்தால் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காம போகலாம், கண்டிப்பாக கிடைக்காம போகலாம்.
போலாம்.
இது என்னத்துக்காக இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஆன்ம அனுபவம். இந்த ஆன்மா வந்து இன்னைக்கு பிறக்கலை, புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பாம்பாய் தேவராய் கணங்களாய் மாறி மாறி 80 லட்சம் யோனிகள்ல நம்ம பிறந்து வரோம். அப்போ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளானைக்கு கிடைக்க போகிறதுனால இன்னைக்கு கிடைச்சதை அனுபவமாக வச்சுக்க வேண்டியதான். அவங்க வந்து சும்மா கண்ணை மூடிட்டு சொல்ல செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. இப்போ பட்டினத்தார் செஞ்சு காட்டியிருக்காரு, பட்டினத்தார் மறைஞ்சார், ஆதிசங்கரில் செஞ்சு காட்டினார், அதுக்கப்புறம் வந்து vallalar வந்து செஞ்சு காட்டியிருக்கிறார். என்ன செய்யலாம்னா வடலூர் போகலாம். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தால் பெறலாம் நல்ல வரமே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதுறாரு. அப்போ எல்லாரும் போவோம், போயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம், அவருடைய புத்தகங்களை வாங்குவோம், வாங்கி படிப்போம். நான் ஒருத்தருக்கு புத்தகம் கொடுத்தேன். நான் நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் யாரை பார்த்தாலும் vallalar புத்தகம் கொடுப்பேன். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய வீட்டுக்கு போனேன். அந்த புத்தகத்தை வச்சு பூ போட்டு வச்சுட்டு இருக்காரு. எதுக்கே அவன் உனக்கு புத்தகம் கொடுத்தா அதை அட்டையை கிழிச்சு கொடுத்துட்டு போயிருப்பல உனக்கு. அது மாதிரி இருக்கனால புத்தகம் கொடுக்கறது நிறுத்திட்டேன். அவங்கவுங்க விருப்பப்படுறவங்க வாங்கி படிக்கிட்டுன்னு. எனவே தைப்பூசம் என்பது இது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு விழா மாதிரி இல்லாமல் இது நம்மளுக்குள் ஏற்படக்கூடிய ஆன்ம அனுபவங்களை விளக்குவதால் இந்த ஆன்ம அனுபவங்களை கிரகங்களை வைத்து நம்மளுக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு ரிலேட்டிவ் பண்ணி இதை புரிய வச்சிருக்காங்க ஏதோ ஒரு விஷயத்தை. அந்த புரியக்கூடிய விஷயம் என்னன்னு நம்மளுக்கு சரிவர புரியல. இன்னும் கொஞ்சம் அனுபவப்படணும், நிறைய போகணும். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியாது இல்லையா? நான் வந்து இதெல்லாம் புத்தகத்தில் படிச்சிருக்கேன், 4 பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன், நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். என்னை போலவே நீங்களும் எல்லாரும் தேடலாம்.
தைப்பூசம் அப்படிங்கிற ஒரு விழாவின் துவக்கத்திலிருந்து நம்மளுடைய இந்த நேர்காணல் ஆரம்பிச்சு, ஆன்மீக பேரனுபவம் அதில தான் நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத vallalar வழியில நிறைய விஷயங்கள வந்து எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.